போட்டோல இருக்கா இவ பெரிய கொள்ளக்காரி தன்னை பெரிய ராயல் சொந்த ஊரை கேட்டா டெல்லி பாம்பே கல்கத்தா இருக்கிற பெரும் பணக்காரங்களோட பழக வழக்கம் கூட சும்மா ஏண்டா

ஆமா நீங்க எவ்ளோ படிச்சிருக்கீங்க நான் வீட்டுக்கு ஒரே பிள்ளையாச்சுங்களா அடிச்சு போடுவாரு கூட்டி போலீங்க என்ன வச்சாச்சு அப்ப ஸ்ரீகாய் வச்சு தண்ணி ஊத்து சரி இந்த தேட்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த தேட்டர் உங்களுக்கு அடிக்கடி என்ன இவ்வளவு தூரம் இங்க டேடி கூட லேண்ட் பாக்க வந்த அது என்னமோ தெரியலங்க இந்த சைடு போகும்போது எல்லாம் என் மனசு தியேட்டர் பக்கமே இருக்குது ஹாய் ஹாய் நைஸ் இந்த டேஸ் உங்களுக்கு நல்லா இருக்குங்க ஆமா உங்களுக்கு பாம்பேல மெட்ரோ கோல்டு மேயர் தெரியுமா அஜய்யோ பாம்பே மேயர் யாருன்னு தெரியாதுங்க ஐயோ அது என்னங்க தியேட்டர் நீங்க நினைச்சா பாம்பே தியேட்டர்ல ஒர்க் பண்ணலாம் மெட்ராஸ்ல தேவி பேரடை சாந்தி எங்கே பண்ணலாம் உடனே ரூபாய் நினைச்சாலே

ஒருவேளை நான் கருப்பா இருக்கணும் அதனால எந்த கருப்பு அது நாட்டுக்கு வாசனை தூக்குதே எப்படி தூக்கு அந்த காலத்துல பாண்டிய மன்னன் பெண்களின் கூந்தலில் வாசம் உண்டான்னு கேட்டாரு நான் மட்டும் அந்த காலத்துல இருந்தேன்னா

சுமார் எனக்கு வேற பொண்ணு பார்த்திருக்கேன் விளையாடாதீங்க சட்டி தலைய வேலையா எங்க தட்டினா நீ மடங்கு எனக்கு தெரிய முடியும்